குருவருள் ஆன்மீக மைய குழுவினிலே ஜீவகாருண்ய அமைப்பை கொண்டு வந்தோமே. அனைத்து உயிர்களும் வளமாய் வாழ்வு பெற இத்திட்டம் நமக்கு உதவிடுமே. பல்லுயிர் ஓம்புதல் என்ற கொள்கையை உலகினில் பரப்பி ஆனந்தமடைவோம். எல்லா உயிரிடம் அன்பும் பாசமும் கருணையும் கொண்டு நேசித்து வாழ்வோம். கருணையும் கொண்டு நேசித்து வாழ்வோம். இறைவன் அருளை பெறவே ஜீவ காருண்யம் பின்பற்றுவோம். வள்ளலாரின் கொள்கைகள் கடைபிடிப்போம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் தானும் வாடியே வாடிய அருட்பெரும் ஜோதி வள்ளலாரின் தொண்டுகள் வாழியவே. அன்னதானம் செய்து பசி பட்டினி போக்கிடுவோம். ஒரு உயிர் துன்பப்பட்டாலும் மற்றொரு உயிர் துன்பப்படுவது மனித நேயம். தன்னை போல பிறரையும் நேசித்து ஒத்தும் உதவியும் வாழ்வோம். ஒத்து உதவியும் வாழ்வோம். இத்திட்டம் வெற்றி பெற இறைவனை வேண்டி துதிப்பாடி பிரார்த்திப்போமே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க, வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க. குருவருள் ஆன்மீக மையமே வளர்ந்து ஓங்குக. குருவருள் ஆன்மீக மையமே தொண்டுகள் சிறக்க வாழ்த்திடுவோமே. தொண்டுகள் சிறக்க வாழ்த்திடுவோம். குருவருள் ஆன்மீக மைய குழுவினிலே ஜீவகாருண்ய அமைப்பை கொண்டு வந்தோமே. வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க, வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க.